அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காரிய தடையை நீக்கும் தேய்பிறை சஷ்டி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் நபர்கள் பலர் இருக்கிறார்கள். அந்த வகையில் நாளை ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாளன்று நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் காரிய தடை நீங்கும் என சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட காரிய தடையை நீக்கும் முருக வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் பலருமே விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் தங்களுடைய வேண்டுதல்களை முன்வைப்பார்கள். அப்படி முன்வைக்கக்கூடிய வேண்டுதல்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் குழந்தை பாக்கியம் இருக்கிறது. இந்த குழந்தை பாக்கியம் தொடர்பான வேண்டுதலை முன்வைப்பதற்கு வளர்பிறை சஷ்டி உகந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் தேய்பிறை சஷ்டி நாளில் நாம் எந்த வழிபாட்டை செய்யலாம் என்ற கேள்வி எழும் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய திதியாகத்தான் தேய்பிறை சஷ்டி திதி இருக்கிறது. அந்த நாளில் நாம் இப்போது ஒரு வழிபாட்டை செய்யலாமா? அதுவும் மிகவும் ஒரு எளிமையான முறையில். நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஆறு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நாளை இதை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் செய்யலாம். முடியாதவர்கள் ஆறு டு ஏழு மணிக்குள் செய்யுங்கள். அப்படியும் முடியாது என்பவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் செய்யுங்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் போது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை மனதார நினைத்து அது விரைவில் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆறு தீபங்கள் ஏற்ற இயலாதவர்கள் ஒரே ஒரு தீபத்தையாவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு வேண்டி முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கே உரித்தான கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். படிக்க தெரியாதவர்கள் அந்த கந்தசஷ்டி கவசத்தை மனதார கேட்க வேண்டும். இவ்வாறு கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாடும்போதோ அல்லது கேட்கும் போதோ நம்முடைய கையில் பச்சை குங்குமத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். கந்தசஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பச்சை குங்குமத்தை வலது கையில் வைத்துக்கொண்டு பிறகு முருகப்பெருமானை மனதார நினைத்து கந்தசஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். கந்தசஷ்டி கவசத்தை படித்து முடித்த பிறகு இந்த பச்சை குங்குமத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முக்கியமான காரியத்தை செய்ய போவதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த பச்சை கற்பூரத்தை நெற்றியில் வைத்துக் கொள்வதன் மூலம் அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி வெற்றிகள் உண்டாகும். மேலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த இந்த சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு உரிய கந்தசஷ்டி கவசத்தை முழு மனதோடு நாம் படிப்பவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.